முத்தழகு பூமி கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களா நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா முத்தழகு பூமி கிட்ட உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் வந்து செய்யாத ஒரு தப்புக்காக அவரை போட்டு நம்ம ரொம்ப திட்டிட்டோம், ரொம்ப படாத பாடுபடுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு சின்ன கில்ட்டி ஃபீல் வந்துடுச்சு. அப்போ இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா பூமி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்ற மாதிரி இவங்க தயாராகிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்க உள்ள இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத ஒரு வார்ட் பாய் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல வார்ட் பாய் என்ன பண்றாரு அப்படின்னா, இப்படியே போனா கண்டிப்பா இது பெரிய பிரச்சனையா வந்துடும், இதை உடனே சேகர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேகருக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்ல சேகருக்கு வந்து அதிர்ச்சி, ஐயோ ஐயோ எல்லா உண்மையும் அப்ப வெளியே வந்துருமே, இது வந்து இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா அவ்வளவுதான், நம்ம தப்பிக்கவே முடியாது, ஆயுசுக்கும் நம்ம ஜெயில இருக்கணும், நம்ம பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ உடனே ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆக்ஷன்ல இறங்குறாரு. முத்தழக கடத்திடணும், முத்தழகு இங்க இருந்தா தானே உண்மை தெரியும், முத்தழகுன்னு ஒரு கேரக்டர் இல்லைன்னா எப்படி உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் ரெடி ஆயிட்டார் கடத்துறதுக்காக. அதே மாதிரி முத்தழகு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூமி வந்தவனையும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். பல முறை அவரே சொன்னாரு, எனக்கும் அவளுக்கு எந்த தப்பும் நடக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியும் நம்ம நம்பல, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தானே, அப்ப நம்ம தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்தழகு இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூமி வந்து அங்க சந்தோஷத்துல கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு. முத்தழகு என்ன மன்னிச்சிட்டா, இதுக்கப்புறம் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, ஸ்மூத்தா எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்க ஃபீல் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா அதுக்குள்ள சேகர் வந்து என்ன மேம் இங்க நின்னுகிட்டு இருக்கீங்க, உங்களை சார் கூப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, யாரு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க நம்ம முத்தழகு. அதற்கு அவர் இருந்துகிட்டு பூமி சார் தான் கூப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் அவரே கிளம்பி வரேன்னு தானே சொல்றாரு, இடையில நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம், முதல்ல நீங்க யாரு, நீங்க எதற்காக வந்து என்ன கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை முத்தழகு கேட்க சேகர் வந்து நிலை குலைஞ்சிருந்தாரு. சரி இதுக்கப்புறம் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு மேம் என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேப்பை கலட்டணும்னே, சேகர் தானே நீனு, நீ தானே எல்லா பிரச்சனையும் காரணம், தனம் தனம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்குள்ள வந்து வாயை பொத்திட்டு மயக்க மருந்து கொடுத்துட்டு அவன் கிட்னாப் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டான். அவனும் பாத்தீங்கன்னா தூக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து முத்தழகை தூக்கி ஆம்புலன்ஸ்குள்ள போட்டாங்க. இங்கிட்டு வந்து பூமி வந்துட்டாரு. பூமி வந்து முத்தழகை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல்ல ரொம்பவே மகிழ்ச்சியா உள்ள போக, அப்பதான் முத்தழகு ஆம்புலன்ஸ்ல இருந்து வெளியே பார்த்து என்னங்க அப்படின்ற மாதிரி ஒரு சத்தம் போட, இதை பார்த்த பூமிக்கு செம்ம சாக்கு, டேய் என்னோட முத்தழகுடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாத்தீங்கன்னா பின்னாடியே போய் துரத்துறாரு. கார் எடுத்துட்டு அவங்களும் வேகமா போயிடுறாங்க. உடனே இவர் வந்து தன்னோட கார் எடுத்துட்டு அவங்கள ஃபாலோ பண்றதுக்காக முயற்சி பண்றாரு. ஆனா ஒரு கட்டத்துல ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது இங்க இருக்கிற டாக்டருக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, ஆம்புலன்ஸ்லயா? ஆம்புலன்ஸ் டிரைவர் இங்க தாங்க இருக்காரு, யாருமே ஆம்புலன்ஸ் எடுக்கல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆம்புலன்ஸ் வந்து திருட்டு போயிருச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப ஆம்புலன்ஸை வேற யாரோ எடுத்துட்டு போயிருக்காங்க, எங்களுக்கு தெரியாது, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, அதுல ஜிபிஎஸ் இருக்குது, நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இல்ல அப்படின்னா முடியல அப்படின்னா என்கிட்ட ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல அவரும் ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காரு. முத்தழகு அங்க உள்ள மயங்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, முத்தழக பூமியை காப்பாத்துவாரா, உண்மையை சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பான எபிசோட் போய்கிட்டு இருக்குது. நிச்சயமா முத்தழகை காப்பாத்தி உண்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாருன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.